ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இரு இருங்க இருங்க இருங்க, என்ன குதிக்கிற நீங்க? ID கார்டை காட்டு பார்க்கலாம். என்ன சவுண்ட் கொடுக்குற நீங்க? 6 டோல்ல தமிழ்நாடு வண்டிகளுக்கு போற இங்க ஸ்கேன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, கலெக்டர் ஆர்டர் போட்டிருக்காரு. காப்பி காட்டணுமா நான் உங்களுக்கு? மத்தியில் நிக்கிறீங்களே நீங்க யார் ஃபர்ஸ்ட்? டோலால்னா மத்திய உங்க யூனிஃபார்ம் ID card காட்டுங்க.
ஓகே.
பாருங்க, எல்என்டி டோல்கேட்ல நிக்கிறேன். உங்க பேர் என்னங்க சொல்லுங்க?
அசாருத்தீன்.
அசாருதீன். இங்க கலெக்டர் ஆர்டர் போட்டு எல்லாத்தையும் டோல்கேட் எடுக்க சொல்லிட்டாருல.
5 டோலுக்கு மட்டும்தான்.
எதுங்க?
6 டோல்ல
6 டோல்ல தமிழ்நாடு வண்டிகளுக்கு போற இங்க ஸ்கேன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, கலெக்டர் ஆர்டர் போட்டிருக்காரு.
யார் சொன்னாங்க?
காப்பி காட்டணுமா நான் உங்களுக்கு? தமிழ்நாடு வண்டிகள் ஃபுல்லா, கோயம்புத்தூர் வண்டி ஃபுல்லாவே ஸ்கேனிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. யாருங்க? கலெக்டர் ஆர்டர் போட்டிருக்காரு. உங்ககிட்ட இருக்கா காப்பி இருக்கா காட்டுறீங்களா? இருங்க, நீங்க சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. நீங்க யாரு? நீங்க மத்தியில் நிக்கிறீங்களே, நீங்க யார் ஃபர்ஸ்ட்? டோலால்னா மத்திய உங்க யூனிஃபார்ம் ID card காட்டுங்க. ID card காட்டுங்க. இல்ல இல்ல எடுக்க மாட்டேன். ID card காட்டுங்க.
ஏஜென்சி.
ஏஜென்சின்னு எந்த ஏஜென்சி? இப்படி மொட்டை அன்யூனிஃபார்ம்ல வந்து நிக்கிற அந்ந ஏஜென்சியா நீங்க? சொல்லுங்க. என்ன ஆகட்டுங்க, ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. டோல்கேட்ல எல்என்டி டோல்கேட்ல நிக்கிறேன் பாருங்க. என்ன ஒரு இது இல்லாம ஸ்கேனரை பூரா மாட்டி வச்சிருக்காங்க. கலெக்டர் தமிழ்நாடு வண்டிகளுக்கு பூரா, கோயம்புத்தூர் வண்டிகளுக்கு பூரா ஸ்கேன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த இதுல நீங்க வந்து நின்று இங்க நின்று மிரட்டிட்டு நின்று இருக்கீங்க? காலேஜ் வண்டி அத்தனை காலேஜ் வண்டிகளுக்கு பூரா கொடுத்துருக்கு. நீங்க யார்? நீங்க வந்து நீங்க நின்று இது பண்றதுக்கு? ஏய் வெளியே வாப்பா, வெளியே வா.
நீ ஸ்டேஷன் போய் பேசுங்க.
நான் ஸ்டேஷன் பேசிக்கிறேன், நான் ஸ்டேஷன் பேசிக்கிறேன்.
நீ இங்கே பேசக்கூடாது, சரியா?
நான் ஸ்டேஷன் வண்டி அப்படி எடுக்க எதுக்கு பின்னாடி போனோம்?
நீ பின்னாடி போங்க, நீ பின்னாடி போங்க, நீ பின்னாடி போங்க.
எதுக்கு நான் பின்னாடி போகணும்னு கேக்குறேன்.
ஃபர்ஸ்ட் முதல்ல நீ பின்னாடி போங்க.
எதுக்கு நான் பின்னாடி போகணும்னு கேக்குறேன்.
எல்லாருக்கும் வந்து
எதுக்கு நான் பின்னாடி போகணும்னு கேக்குறேன் சொல்லுங்க. நீ என்ன டோல்கேட்ல இப்படி நின்று மிரட்டுறதுக்கு தான் உங்களுக்கு எல்லாம் அதிகாரம் கொடுத்துருக்காங்களா?
யார் நீ பண்றதா? நான் பண்றது இல்ல இல்லையா?
கலெக்டர் ஆர்டர் போட்டிருக்காருல எல்லாத்தையும் எடுக்க சொல்லி தமிழ்நாடு வண்டியில பூரா.
என்ன உங்க கையில இருக்குதா எதுவுமே அந்த மாதிரி?
நீங்க ஸ்கேனரை பூராத்துலயும் மேன் மாட்டி வச்சிருக்கீங்க. ஸ்கேனரு மாட்டி வச்சு அத்தனை ஸ்கேன்லயும் எல்லாத்துலயும் வண்டி ஸ்கேன் ஆயிட்டு இருக்குது. இரு இருங்க இருங்க இருங்க, என்ன குதிக்கிற நீங்க? ID கார்டை காட்டு பார்க்கலாம்.
நீ என்ன குதிக்கிற?
என்ன சவுண்ட் கொடுக்குற நீங்க?
நீ என்ன சவுண்ட் பண்ற? நீ எதுக்கு சவுண்ட் பண்ற?
என்ன சவுண்ட் கொடுக்குற? யார் நீ? எங்க இருந்து வந்திருக்க நீ?
நீ எதுக்கு சவுண்ட் பண்றீங்க? நீ எதுக்கு சவுண்ட் பண்றீங்க?
எங்க இருந்து வந்திருக்க நீ?
நீ
வாளையார்ல இருந்து ஜாய்ஸ் பேசுறேங்க, டூரிஸ்ட் மாநில தலைவர். இங்க பாருங்க, 2 முஸ்லீம்ஸ் ஆளுங்க வந்து இங்க நின்று டோல்கேட்ல அதிகாரம் பண்ணி மிரட்டிட்டு இருக்காங்க. ID card கேட்டா ID card இல்லைங்கிறாங்க. கேட்டா மொபைல் எடுத்துட்டு நான் என்னமோ ID card வச்சிருக்கிற மாதிரி காட்டிட்டு இருக்கிறாரு. டோல்கேட்ல எல்என்டி டோல்கேட்ல தமிழ்நாடு வண்டிகளை பூரா நிப்பாட்டி ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு அராஜகம் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, மிரட்டுறாங்க. கேட்டா பார்க்கலாம், இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள உங்களுக்கு வேடிக்கை தெரியும். நானும் ஸ்டேஷன்ல போய் இப்ப கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போறேன் நான். நீங்க யார் முதல்ல உங்க ஐடி கார்டை கொடுங்க. இந்த டோல்கேட்டுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? ஏங்க டூரிஸ்ட் மாநில தலைவருங்க நானு.
தமிழ்நாடு கோயம்புத்தூர் மாநில தலைவர் நான். ஆ ஆ ஆ நீங்கள் யார் முதல்ல டோல்கேட்டில் இங்கே என்னன்னு கேட்குறதுக்கு நீங்கள் யார் முதல்ல? உள்ள எல்லாம் இதில் இருந்து வர்றதுக்கு நீங்கள் யார் முதல்ல? இங்கே பாரு, எடு முதல்ல எல்லாத்தையுமே.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.